ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து இலங்கையில் மிகவும் பிரபலியமான சாப்பாட்டில் ஒன்றான முட்டை ரொட்டி. இந்த முட்டை ரொட்டியை வந்து நாங்கள் மரக்கறி போட்டும் சுட போகிறோம், மரக்கறி இல்லாமலும் முட்டை ரொட்டியை செய்தெடுக்க போகிறோம். இப்போ வந்து இந்த முட்டை ரொட்டிக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் அஞ்சூறு கிராம் மா எடுத்துக்கிறேன். அதே மாதிரி பத்து கிராம் மாஜரின், பத்து கிராம் ஈஸ்ட், ஒரு தேக்கரண்டி சீனி, எங்களுக்கு தேவையான உப்பு, ஒரு முட்டை, அதாவது கேரட், கோவா, வெங்காயம், இதில் நாங்கள் சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த முட்டை ரொட்டிக்கு எப்படி மா தயாரிக்கலாம்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். அதுக்கு வந்து நாங்கள் அந்த மாவோட சேர்த்து முதல்ல பட்டரை மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். அதோடு சேர்த்து ஒரு தேக்கரண்டி சீனியை சேர்த்துக்கொள்வோம். இது ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி மாவோட மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து நாங்கள் மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். முட்டையை சேர்த்துக்கொள்வோம். முட்டையை சேர்த்து நல்லா மாவோட நல்லா கலந்து கொள்ளுங்க. நான் வந்து இந்த முட்டை ரொட்டிக்கு வந்து முட்டை சேர்த்து மாவு குழைக்கிறேன்னு சொன்னால் அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும் ரொட்டி வந்து. அதே மாதிரி வந்து மாஜரின்னு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இது தேவையில்லைன்னு சொன்னால் இது ரெண்டையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சா ஈஸ்ட்டை சேர்த்துக்கொள்வோம். ஈஸ்ட்டை சேர்த்து எங்களுக்கு தேவையான தண்ணி விட்டு நாங்கள் இந்த மாவை நல்லா குழைச்சி எடுத்துக்கொள்வோம். முட்டை ரொட்டிக்கு வந்து நாங்கள் மாவு குழைக்க பராட்டாக்கு சாஃப்டாக குழைக்கிற மாதிரி இதுக்கு அப்படி குழைக்கக்கூடாது. முட்டை ரொட்டிக்கு மாவு வந்து கொஞ்சம் ஹாட்டாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து நல்லா குழைச்சி கொள்ளுங்க. நாங்கள் முட்டை ரொட்டிக்கு குழைச்ச மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நாங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் பூசி வச்சுக்கொள்வோம். அப்போ தான் மேலால் காயாமல் இருக்கும். இப்போ இதை வந்து நாங்கள் ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கொள்வோம். அதாவது வந்து மாவு புளிச்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரத்துக்கு பிறகு வந்து மா நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. இப்போ நாங்கள் இந்த புளிப்பை உடைச்சி கொள்வோம். உடைச்சி ரொட்டிக்கு தேவையான போலை எல்லாம் அடித்து எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து இந்த மாவோட புளிப்பை உடைச்சிட்டோம். நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு தேவையான சைஸுக்கு போலை அடித்து எடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரி போலை செய்து இந்த மாதிரி ஒரு தட்டத்தில் எல்லாத்தையும் வச்சுக்கொள்ளுங்க.
வந்து எல்லா மாவுலையும் போல அடித்து வச்சுட்டோம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் தெளித்து கொள்வோம். எண்ணெய் தெளித்து இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் வச்சுக்கொள்வோம். கொஞ்சம் பொங்கி வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயினோடனே சாதுவாக பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் ரொட்டியை தட்டி எடுத்துக்கொள்வோம். ரொட்டிகள் சூடாகி கொண்டு வர டைமில் வந்து எண்ணெய் தெளித்து கொள்வோம். இப்போ எண்ணெய் தெளித்து நாங்கள் ரெடி பண்ணி ரொட்டியை போட்டுக்கொள்வோம். ரொட்டியை போட்டு அதுக்கு மேலே முட்டை ஊற்றிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்சா மரக்கறியை சேர்த்துக்கொள்வோம். மரக்கறியை கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்வோம். உங்களுக்கு மிளகாத்தூள் தேவைன்னு சொன்னால் மிளகாத்தூள் போட்டுக்கொள்ளுங்க. போட்டு இந்த மாதிரி மடித்து விடுங்க சதுர பாட்டுக்கு. இந்த டைமில் வந்து அடுப்பு வந்து குறைஞ்ச சூட்டில் இருக்கணும், இல்லாட்டி அடியில் ரொட்டி கறியிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரொட்டி ஒரு பக்கம் போய் வந்திருக்கு. இப்போ நாங்கள் மறுபக்கம் திருப்பி விட்டுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் தயாரித்த மரக்கறி போட்ட முட்டை ரொட்டி வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி மீதி ரொட்டிகளை நாங்கள் சுட்டு எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த ரொட்டியை வந்து நாங்கள் மரக்கறி இல்லாமல் சுட்டு எடுத்துக்கொள்வோம். மிளகுத்தூள் உப்பு போட்டுக்கொள்வோம் இந்த ரொட்டிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் மீதி உள்ள ரொட்டியும் சுட்டு எடுத்துட்டோம். உங்களுக்கு இந்த முட்டை ரொட்டி ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.